வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
இனாம் ஒழிப்பு சட்டத்தின் கீழ் பட்டா கொடுக்கப்பட்ட மற்றும் பட்டா கொடுக்காமல் விடப்பட்ட நிலங்களை பூஜ்ஜிய மதிப்பு செய்ய பத்திரப்பதிவுத்துறைக்கு ஹிந்து அறநிலையத்துறை கடிதம் கொடுத்துள்ளது. இதை கண்டித்து திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தை அடுத்த அல்லாளபுரம் கிராமத்தில் இனாம் நில விவசாயிகள் ஆலோசனையில் ஈடுபட்டனர். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் முத்து விஸ்வநாதன் வரவேற்றார். இனாம் நில விவசாயிகள் இயக்க ஒருங்கிணைப்பாளர் கருணாமூர்த்தி, இணை ஒருங்கிணைப்பாளர் வெங்கடாச்சலம், இந்து முன்னணி மாநில செயலாளர் சண்முகம், அதிமுக முன்னாள் எம்எல்ஏ நடராஜன் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்க தலைவர் ஈசன் முருகசாமி தலைமை வகித்து பேசினார்.
இவ்வளவு காலமாக கோவில் நிலம் வக்ஃபு நிலம் என்று நாமே சொல்லிக் கொண்டிருந்தது இன்னைக்கு இனாம் நிலம் என்று அவர்களே அவர்கள் வாயிலே சொல்ல வச்சிருக்கிறோம். அப்ப என்னைக்கு உடனே கோவில் நிலமும் இல்லையா நீங்க கேட்கலாம். நீங்க யாராவது விருப்பப்பட்டு பத்திரப்பதிவுத்துறை ஏற்படுத்தப்பட்ட பின்பு நீங்க கோயிலுக்கு எழுதி வச்சிருந்தா அந்த சொத்து கோயில் சொத்து தான், அது எந்த வித மாற்றமும் கிடையாது. தமிழ்நாட்டில் அந்த மாதிரி பத்திரமாவோ தான பத்திரமாவோ உயிலாகவோ எழுதி வச்ச சொத்துக்கள் மட்டுமே ஒன்னே கால் லட்சம் ஏக்கர் இருக்கிறது. அந்த ஒன்னே கால் லட்சம் ஏக்கர் நிலத்துல யார் இருக்கிறீங்களோ அவங்க குத்த கட்டிட்டாங்கன்னு வாடகை கட்டிட்டாங்கன்னு அதை யாரை வச்சிருக்கணும் வேண்டாம்னு அறநிலைத்துறை தான் முடிவு பண்ணும். ஆனால் பதிமூணு லட்சம் ஏக்கர் இனாம் நிலங்கள் என்பது குடியிருக்கக்கூடிய மக்களுக்கு சொந்தம், உழுது கொண்டிருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு சொந்தம். இதை நான் சொல்லலை, நீங்க தெளிவா புரிஞ்சுக்கங்க. ஒரு விவசாயியாக, ஒரு பாதிக்கப்பட்டவனாக, ஒரு இயக்கத்தை நடத்தினாங்க நான் சொல்லலை. இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லி இருக்கிறது. நம்ம நாட்டை உருவாக்கிய வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய தாய் சட்டமான இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லி இருக்கு உங்களுக்கு தெளிவா சொல்றேன் கேளுங்க. நம்ம நாட்டினுடைய அரசாங்கம் என்பது மக்கள் நல அரசாங்கம், அதாவது வெல்ஃபேர் ஸ்டேட். மக்களுக்கு எதிரான அரசாங்கம் அல்ல. மக்களால் மக்களுக்காக உருவாக்கப்பட்ட அரசியலமைப்பு சட்டம் ஒரு மக்கள் நல அரசு என்பதை தெளிவுபடுத்தி இருக்கிறது. ஒரு மக்கள் நல அரசு என்பது மக்களுக்கு உரிமைகளை வழங்கக்கூடிய அரசாகத்தான் இருக்க முடியும். நம்ம நில உரிமை பறிக்கிற அரசாக இருக்கவே முடியாது. எனவே அரசியலமைப்பு சட்டம் மக்கள் நல அரசு என்கிற பெயரிலே நமது உரிமையை பாதுகாத்திருக்கிறது.
மேலும் அவர் கூறுகையில், இனாம் ஒழிப்பு சட்டத்தின் கீழ் பல்வேறு மாநிலங்களில் பட்டா வழங்க சட்ட சீர்திருத்தம் செய்யப்பட்டு நில உரிமை வழங்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் மட்டும் ஹிந்து அறநிலையத்துறை மற்றும் வக்பு வாரியம் ஆகியவை சொத்துக்களை பூஜ்ஜிய மதிப்பு செய்வது, பட்டாக்களை ரத்து செய்வது, சொத்துக்களை சட்டவிரோதமாக ஏலம் விடுவது உள்ளிட்ட பணிகளை செய்கிறது. அரசு துறையாக உள்ள அறநிலையத்துறை சட்டவிரோதமாக செயல்பட்டு வருகிறது. இவர்களை ஆட்களை வைத்து வழக்கு தொடர்ந்து பாதிக்கப்பட்டவர்களை வழக்கில் சேர்க்காமல் ஒருதலை பட்சமாக வழக்கு நடத்தி தீர்ப்பையும் பெற்றுவிடுவார்கள். இதனை எதிர்த்து நாம் மனு தாக்கல் செய்தால் ஆக்கிரமிப்பாளர்கள் என்று கூறி நம்மை வெளியேற்றி விடுவார்கள். காரணம், சட்ட புத்தகத்திலேயே இனாம் நிலம் குறித்த சரியான சட்ட விவரங்கள் இல்லை.
நீதிபதிகள் உட்பட வழக்கறிஞர்களுக்கும் இது குறித்த புரிதல் கிடையாது. இதுபோல் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களையும் சந்தித்து இது குறித்து வலியுறுத்தியுள்ளோம். இனாம் நில விவகாரம் தொடர்பாக குழு அமைத்து தீர்வு காண்பதாக இன்றைய ஆட்சியாளர்கள் கூறினர். இதுவரை குழுவும் அமையவில்லை, தீர்வும் காணவில்லை. அரசிடமிருந்து இதற்கு தீர்வு கிடைக்க வேண்டும் என்றால் அரசியல், ஜாதி, மதம் ஆகியவற்றை கடந்து நாம் அனைவரும் ஒன்றிணைந்து போராட வேண்டும். இனாம் நில விவசாயிகளை பாதுகாக்க இதர மாநிலங்களைப் போன்று சட்ட சீர்திருத்தம் கொண்டு வர வேண்டும் என்றார். இரண்டு வாரங்களில் திருப்பூர் மாவட்ட கலெக்டரை சந்தித்து இது தொடர்பாக மனு அளிப்பது என தீர்மானிக்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை மற்றும் அதை சுற்றிய தளி, அஞ்சட்டி, கெலமங்கலம் உள்ளிட்ட பகுதிகளில் நேற்று இரவு கனமழை பெய்தது. இதில் அந்தேவனப்பள்ளி கிராமத்தில் சாலை ஓரம் இருந்த ராட்சச குல்மோகர் மரம் வேரோடு முறிந்து சாலையில் சாய்ந்தது. இதனால் தேன்கனிக்கோட்டை அஞ்சட்டி சாலையில் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் நீண்ட நேரம் அவதியடைந்தனர். ஸ்பாட்டிற்கு விரைந்த நெடுஞ்சாலைத்துறையினர் சாலையில் விழுந்த மரத்தை அகற்றினர். தொடர்ந்து போக்குவரத்து சீரானது. கோவையை சேர்ந்த நகை வியாபாரி சீனிவாசன். இவரிடம் சங்கர் என்பவர் வேலை பார்த்தார். இவரிடம் மூன்று கோடி ரூபாய் மதிப்புள்ள மூன்று கிலோ தங்க நகைகளை புதுச்சேரி நகை வியாபாரிகளிடம் கொடுத்துவிட்டு வரும்படி சீனிவாசன் கூறினார். தொடர்ந்து கடந்த பதினாறாம் தேதி கோவை டு புதுச்சேரிக்கு சங்கர் நகைகளுடன் ஆம்னி பஸ்ஸில் சென்றார். வழியில் சங்ககிரி டோல்கேட் அருகே டீ கடையில் பஸ் நின்றது. சங்கர் தான் கொண்டு வந்த நகை பையை பஸ்ஸில் வைத்துவிட்டு டீ குடிக்க இறங்கினார். அப்போது அதே பஸ்ஸில் பயணம் செய்த மர்ம நபர் சங்கர் வைத்துவிட்டு சென்ற நகை பையை திருடிக் கொண்டு சென்று விட்டார். இதுகுறித்து சங்ககிரி காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. Salem police S P Gautam Goyal தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டது. விசாரணையில் கோவை காந்திபுரம் பகுதியைச் சேர்ந்த பாலசுப்ரமணியன் வயது ஐம்பத்தி ஏழு என்பவரின் திட்டத்தின்படி கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே உள்ள சிலம்பிநாதன்பேட்டை பகுதியைச் சேர்ந்த மெரிஜா வயது இருபத்தி எட்டு என்பவர் அதே பஸ்ஸில் பயணம் செய்து நகை பையை திருடி எடுத்து சென்று பாலசுப்ரமணியத்திடம் கொடுத்தது உறுதியானது. தனிப்படையினர் இருவரையும் கைது செய்து பாலசுப்ரமணியன் தனது வீட்டில் மறைத்து வைத்திருந்த திருடப்பட்ட மொத்த நகைகளையும் மீட்டனர். திருட்டு போன நகைகளை இரண்டு தினங்களுக்குள் கண்டுபிடித்து குற்றவாளிகளை கைது செய்து நடவடிக்கை எடுத்த தனிப்படையினரை போலீஸ் உயர் அதிகாரிகள் பாராட்டினர்.
பதினாறு ஒன்பது இருபத்தி அஞ்சு தேதிக்கு Shankar ஒரு ஆள் வந்து கோயம்புத்தூர்ல இருந்து பாண்டிச்சேரி போயிட்டு இருக்கிறார் நைட் டைம். இது சங்கர் வந்து ஸ்ரீனிவாசன் கீழே, ஸ்ரீனிவாசன் வந்து ஒரு தங்கம் அது நகை வியாபாரி கோயம்புத்தூரில், அவர் கீழே ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறார். அவங்களுடைய ஆர்டர் எடுத்துட்டு அவர் வந்து பாண்டிச்சேரி போயிட்டு இருக்கிறார். அரவுண்ட் டுவெல் தேர்ட்டி நைட் டைமில் அது ஓம்னி பஸ் சங்ககிரி டோல் கிட்ட நிற்கிறது. அந்த டைமில் சங்கர் கீழே ரிஃப்ரெஷ்மெண்ட் இருக்கிறது வெளியே போயிருக்கார். அதே டைமில் ஒரு அன்னோன் பர்சன் வந்து எல்லாம் அவருடைய பேக் எடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பிட்டார். ஸோ நமக்கு அப்போது தகவல் கிடைச்சது. And around three o'clock வந்து நம்மளுடைய ஆஃபீஸர்ஸ் எல்லாம் ஸ்பாட்லேயே போய் விசாரணை ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் த்ரீ இரண்டு டீம் ஃபார்ம் பண்ணியிருக்கோம். And within forty eight hours இரண்டு அக்யூஸ்ட், ஒரு வந்து Bala Subramaniam age fifty two and second accused வந்து Merija age twenty eight secure பண்ணிவிட்டு எல்லா properties nearly three K Gs gold jewels recover பண்ணியிருக்கோம். இது அச்சீவ்மெண்ட் இது என்னுடைய wishes to Salem district police. Thank you.